இன்னையோட காணொளி gerd reflux, acid reflux, அதாவது வயிற்றுல ஆசிட் ஃபார்ம் ஆகுறதுனால ஏற்படுற நெஞ்சு எரிச்சல், மூச்சு திணறல், மூச்சு வாங்குறது, நெஞ்சு வலி உட்பட்ட சிம்டம்ஸ் சிம்டம்ஸை சரி பண்றதுக்கான பிரீதிங் எக்ஸசைஸ் தான் பார்க்க போறோம். மெதுவா மூச்சை மூக்கு வழியா ஸ்லோ மோஷன்ல உள் வாங்கிக்கோங்க. Inhale slowly. அதுக்கப்புறம் வாய் வழியா மூச்சை வெளியில விடுங்க. அதே போல மெதுவா விடுங்க, கொஞ்சம் லாங்கா விடுங்க. வெளியில விட்டதுக்கு அப்புறம் உடனே கீழ் நோக்கி தலையை கொண்டு போய் அப்பவும் எக்ஸேல், வெளியில தான் மூச்சை விடுறீங்க. இதே மாதிரி ஸ்லோவா விட்டதுக்கு அப்புறம் மேலே எழும்பி மூக்க கைகளால பொத்திக்கிட்டு மெதுவா மூச்சை உள்வாங்கிக்கோங்க. வாயையும் பொத்திக்கிட்டு பண்ணுங்க. ஸோ அப்ப இந்த இடத்துல ஒரு ஒரு பிரீதிங் எஃபெக்ட் தெரியும். இந்த இதை ஒரு அஞ்சு செகண்ட் பண்ண ஆரம்பிங்க. இந்த ப்ரொசீஜரை பத்து முறை ரிப்பீட் பண்ணீங்க அப்படின்னா நெஞ்செரிச்சல் அந்த மாதிரி பிரச்சனைலாம் ஈஸியா சரியாயிடும்.